குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தின் ஜஹரா ஏரியாவில் 2 நபர்களுக்கு துப்பாக்கி சூடு, இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் சாத் அப்துல்லா பகுதியில் கத்தி முனையில் கார் திருட்டு. அடுத்து குவைத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க.
முதல் செய்தி,
குவைத்தின் ஜஹரா ஏரியாவில் 2 இளைஞர்களை சுட்டுவிட்டு தப்பி ஓடிய நபரை குவைத் போலீசார் தேடி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குவைத் ஜஹராவின் பாலைவன பகுதியில் இந்த சம்பவம் நடந்ததாக தெரிகிறது. அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர் மேல் கொலை முயற்சி மற்றும் உரிமமின்றி துப்பாக்கி வைத்திருந்தார் என 2 வழக்குகள் போடப்படும் என குவைத் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த புகார் பிதுன் குவைத்தில் கொடுக்கப்பட்டது எனவும் சந்தேக நபர்கள் 5 முறை துப்பாக்கியால் சுட்டதாகவும் ஆனால் தோட்டாக்கள் அவர்கள் மேல் தாக்கவில்லை என்றும் போலீசார் கூறியுள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தின் சாதல் அப்துல்லா ஏரியாவில் கத்திமுனையில் வெளிநாட்டவருக்கு சொந்தமான கார் திருடப்பட்டுள்ளது. கத்தியால் தாக்கிய நபர் அந்த வெளிநாட்டு நபரை அவருடைய காரிலிருந்து வெளியேறுமாறும் வெளிநாட்டு நபருடைய பர்சில் சுமார் 50 தினாரை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தின் அல் சபா ஏரியாவில் புதிய குவைத் புற்றுநோய் கட்டுப்பாட்டு மையம் விரைவில் திறக்கப்படும் என்றும் குவைத் சுகாதார அமைச்சர் சமீபத்தில் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டில் இருந்து பணியாளர்களை சேர்ப்பதற்கான கட்டுப்பாடுகளை நீக்கி நிறுவனங்கள் மற்றும் முதலாளிகள் தங்களுக்கு தேவையான தொழிலாளர்களை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர அனுமதிக்கும் புதிய ஆணையை ஒரு ஆண்டுக்கு மட்டுமே அமலில் உள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் சிவில் சர்வீஸ் கமிஷன் 30 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் பணியில் இருக்கும் ஊழியர்களை ஓய்வு பெற பரிந்துரை செய்யும் பணியில் உள்ளது. இந்த ஓய்வு பெறுவதற்காக பரிந்துரைக்கப்படுபவர்களால் காலி செய்யப்படும் தலைமை பதவிகளுக்கு தகுதியான ஊழியர்களை பதவி உயர்வு செய்யவும் இது வழிவகுக்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் இருந்த இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினர் தங்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பிய பணம் முந்தைய ஆண்டை விட குறைவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வியாழக்கிழமை வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக குவைத் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.